நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போது சோஷியல் மீடியாவில் ஒரு செய்தி ஒன்று போயிட்டுருக்கு. இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே my V three ads மக்களை குழப்பக்கூடிய ஒரு செய்தியாக உள்ளது. அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் நமது எம்டி சார் மெசேஜ் வந்து போட்டிருக்கிற மாதிரி வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த மெசேஜில் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து வெளியே வந்துட்டேன், வெளியே வந்து என்னிடத்தில் வந்து பணம் இல்லை, அதால் நான் மீண்டும் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நம் மிக அதிகமாக உள்ளது. அதால் வந்து எப்போ வேணாலும் என் மீது மீண்டும் வழக்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதால் வந்து போலீஸ் வந்து கண்டிப்பாக என்னை எப்போ வேணாலும் அழைத்து கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து எம்டிஏ வந்து அந்த மெசேஜ் வந்து டைப் பண்ணி ஃபார்வேர்ட் பண்ணுற மாதிரி வந்து இப்போ வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பரவிட்டுருக்கு. நண்பர்களே, இந்த மெசேஜ் வந்து முற்றிலும் தவறானது. கண்டிப்பாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமது எம்டி வந்து கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி போனார் இல்லைங்களா, இந்த ஐந்தாம் தேதியிலேருந்து அவர் உள்ளதாக இருக்கிறார். சரிங்களா, ஐந்தாம் தேதியிலேருந்து அவர் உள்ளதாக இருக்கிறாரு. இதில் குறிப்பாக வந்து நீங்கள் மற்ற சோஷியல் மீடியாவெல்லாம் பார்த்துருப்பீங்க, கேஸ் போயிட்டுருக்குது, பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது, மீண்டும் பெயில் மனு வித்ட்ரா செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விதமாக வீடியோ போட்டுட்ருப்பாங்க, லைவ்லேயும் வந்து போயிட்டுருக்கு, லைவ்லேயும் வந்து பண்ணியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த செய்தியெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா. எம்டிஏ வந்து சொல்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, என்கிட்ட காசு இல்லை, நான் அதால் வந்து உள்ளே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாராம். இது எந்த விதத்தில் உண்மை சொல்லுங்க பார்க்கலாம், நம்புற மாதிரியே இருக்குது. ம் இந்த சோஷியல் மீடியாவில் ஏன் இப்படி ஒரு வதந்தி கிளப்பி விட்றாங்கன்னே தெரில. ம் எம்டிஏ பேசுகிற மாதிரி எம்டிஏ வந்து டைப் பண்ணி மெசேஜ் வந்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்புக்கும், நமது my V three WhatsApp group இருக்கு இல்லையா, எல்லா குரூப்புக்கும் ஃபார்வர்ட் செய்கிற மாதிரி வந்து அவங்க ஃபார்வேர்டு செஞ்சுருக்கிறாங்க. சரிங்களா, நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் பாருங்கள், அதை சும்மா கொஞ்சம் மட்டும் நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு மாதிரி எடுத்து நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி தான் செய்தி பரவிட்டுருக்கான். இது நான் காலையில் பார்க்கும்போது எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா அது இப்படி ஒரு செய்தி யார் எப்படி போட்டது அப்படின்னு பார்த்தா நமக்கு ஆதரவாக போடக்கூடிய ஒரு யூடியூபர் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் அதே தான் சொல்கிறாரு, இது முற்றிலும் தவறான செய்தி, இது மாதிரி வந்து வதந்தியை வந்து யாரும் பரப்ப வேண்டாம், யாரும் நம்பாதீங்க, இந்த வதந்தியை வந்து யாரும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார். அது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியப்படுத்தலான்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பதிவு வந்து போட்டிருக்கிறேன். நண்பர்களே, இந்த மாதிரி செய்தி வந்தால் உங்களுக்கே வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள், நம்பலாமா நம்பலாம் நம்ப வேண்டாமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்கள் மைண்டுக்கு எட்டிய வரைக்கும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைமில் இது மாதிரி வர்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சகஜம், சரிங்களா? நமக்கு தெரிஞ்சு எம்டி எப்போது வெளியே வந்தார் சொல்லுங்கள்? நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம், இன்ச் பை இன்ச்சாக எல்லாத்தையும் நோட் பண்ணின்னு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எம்டி வெளியே வந்துட்டாருங்களாம். என்னங்க நம்புற என்னது ஒரு இதில் சொல்கிறாங்களே, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு, அது மாதிரி இருக்குது இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது. அதால் வந்து இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஷை ஆகாதீங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் போலியான வதந்திகள், ஃபேக்கான ஒரு நியூஸு, சரிங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பரவிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. சோஷியல் மீடியானா பெரும்பாலும் யூடியூப்லாம் வரல, சரிங்களா? அதால் நீங்கள் நம்ப வேண்டாம். அதை எடுத்து நம்ம யூடியூபர் வந்து ஒருத்தர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. உண்மையாக நல்ல விஷயந்தான். ஏன்னா நமது my v three ads உறுப்பினர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். இது மாதிரி வந்து இது ஒரு சாம்பிள் தான், இன்னும் நிறைய நியூஸ்லாம் வரும். சரி, எம்டி வெளியே வந்து வீட்டில் இருக்கிறான்னு கூட சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் செய்திகள் வரும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் உங்கள் பணியை கவனிங்க. கண்டிப்பாக எம்டிக்கு வந்து பெயில் கிடைத்தவுடன் கண்டிப்பாக நமக்கு இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். எப்படியா இருந்தாலும் எல்லா விதத்துலையும் எல்லா சோஷியல் மீடியாவிலையும் பரவிடும். கண்டிப்பாக வெளியே வரும்போது அதற்கான நமக்கு கரெக்டான ஒரு டைம் இருக்கும், கரெக்டாக நமக்கு தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மீண்டும் மீண்டும் அதே தான் கேட்குறாங்க, எம்டி எப்போது வெளியே வருவாங்க, எம்டி எப்போது வெளியே வருவாங்க. நண்பர்களே, அதற்கான முயற்சிகள்லாம் இந்த செகண்ட் வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. அதற்கான முயற்சிகள் வந்து எம்டி வெளிக்கொண்டு வர்றதுக்காக கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து பார்த்தோன்னா மெரிட் பெயிலே வந்து முயற்சி செஞ்சிட்ருக்காங்க, சரிங்களா? அதால் வந்து பார்க்கலாம் என்ன விஷயம் எப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முன்னாடி இருந்த கேஸு ஸ்டேட்டஸ்ஸு அப்படியே தான் இருக்குது, ஓகேங்களா? அதால் வந்து அதை வந்து இன்னும் எதுவும் மாறலை. பட் இருந்தாலும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மீண்டும் மீண்டும் அதுதான் வலியுறுத்துகிறோம். மீண்டும் எப்போது மாறுறதுன்னா இந்த அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ளே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அப்படின்னு மற்ற சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நானும் சொல்கிறேன், நீங்களும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டடாக தான் சொல்கிறேன். அதால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லா விஷயமும் நடக்கும். அதே மாதிரி வந்து இது மாதிரி சோஷியல் மீடியாவில் பரவிக்கிட்ட இருக்கிற விஷயத்தை வந்து நம்பாதீங்க, மேலும் மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பணத்தையும் இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி நாளைக்கு உடல் உபாதைகள், அதாவது உடல் சம்மந்தமான நோய்கள் வந்துச்சுன்னா நம்ம வந்து அது போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் பார்க்க முடியாது நண்பர்களே. அதால் தான் சொல்கிறேன். அது வேறு காசு செலவு பண்ணிக்கிட்டு அதால் வந்து இதெல்லாம் விட்டுருங்க. நல்ல நல்லா ஒரு ஹெல்த்தாக வந்து ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அதை பாருங்கள். நம்ம my v three ads உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய நம்பிக்கை தரோம் வகையில் உறுப்பினர்கள்லாம் யூடியூபர் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து கொடுக்குற செய்திகளை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம my v three ads உறுப்பினர்கள் கண்டிப்பாக பதிவு போடும்போது நிச்சயம் உண்மையாக தான் இருக்கும். மற்ற my v three ads உறுப்பினர் அல்லாத போட்டார்னா கண்டிப்பாக வந்து அது ஃபேக்கான நியூஸு, சரிங்களா? உங்களுக்கே தெரியும் யார் my v three ads உறுப்பினர், யார் my v three ads உறுப்பினர் இல்லாதவங்கன்னு சொல்லி தெளிவாக தெரியும். அதால் நீங்கள் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய கெஸ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க கரெக்டாக நியூஸ் போடுவாங்க, இவங்க நம்ம my v three ads உறுப்பினர் தான் கெஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து அவங்க உண்மை தகவல் தான் சொல்லுவாங்க நண்பர்களே. இது என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அமையும். ஏன்னா வந்து இது மாதிரி நிறைய ஃபேக்கான நியூஸ் வந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. எனவே வந்து பார்த்திங்கன்னா நம்பாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா my we three சம்மந்தமான என்னென்ன விஷயங்கள் வருதோ, அதாவது நெகட்டிவாகவும் சரி பாசிட்டிவாகவும் சரி, அதை நான் வந்து உங்களிடத்தில் வந்து கண்டிப்பாக சேர்ப்பேன். நீங்கள் தெரிஞ்சுக்க. நெகட்டிவ்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பாடமாக எடுத்துக்குங்க, பாசிட்டிவ்னா கொஞ்சம் எனர்ஜி, சரிங்களா? அது மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது மாதிரி பதிவு தான் நான் போடுவேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்காக தான் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.